இன்றைய நாளுக்குரிய வார்த்தை ஆதியாகமம் 1வது அதிகாரம் 2வது வசனம். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். தேவாதி தேவன் இந்த உலகத்தை உருவாக்குவதற்கு முன்பதாக இருந்த சூழ்நிலைகளை இந்த வார்த்தை விவரிக்கிறது. பூமியானது எப்படி இருக்கிறதா? ஒழுங்கின்மையா இருக்குது, அங்க வெறுமை இருக்குது, அங்க ஆழத்தின் மேல இருள் இருக்குது, எல்லாவற்றின் மேலும் தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். அதன் பிறகுதான் தேவாதி தேவன் என்ன செய்கிறார் என்றால், வார்த்தையை கொண்டு சகலத்தையும் உண்டாக்குகிறார். வெறுமையை மாற்றுகிறார், ஒழுங்கின்மையை மாற்றுகிறார், இருளை மாற்றி வெளிச்சத்தை கொண்டு வருகிறார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஒழுங்கின்மை இருக்கலாம், வெறுமை இருக்கலாம், இருள் இருக்கலாம். ஆனால் இவற்றின் மத்தியில நம்ம கடந்து போய் கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஆவியானவர் அசைவாடி கொண்டிருக்கிறாரா? இதுதான் முக்கியம். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள்ள உறவுகள் சரியில்லாம அது ஒரு ஒழுங்கின்மையா இருக்குது. பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளாக உறவுகள் சரியில்லாம ஒழுங்கின்மையாக இருக்குது. பிள்ளைகளுடைய வாழ்க்கை இப்படி போகுதே, அவனுடைய வாழ்க்கை ஒழுங்காக அமையவில்லையே என்று சொல்லி வருத்தத்தோடு இன்னைக்கு அநேக பெற்றோர்கள் தங்களுடைய வாழ்க்கை கடந்து போய் கொண்டிருப்பார்கள். வெறுமை, ஆசீர்வாதமே இருக்காது, வறட்சியா இருக்கும், எல்லாவற்றிலும் வறட்சி, சமாதானத்தில் வறட்சி, சந்தோஷம் இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது. இப்படி அந்த குடும்பங்களுக்குள்ளாக வெறுமையாக இருக்கும். வெறுமை, வெறுமை, அது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, வெறுமையாக இருக்கும். இன்னும் சில குடும்பங்களை பார்த்தீங்கன்னா இருள் போயிருக்கும். அவன் எப்போ பார்த்தாலும் அவர்களுடைய முகத்தை பார்த்தா இருள் அடைஞ்சு போயிருப்பாங்க. அப்படிதான் சொல்லுவாங்க, என்ன இவன் முகம் இப்படி இருள் அடைஞ்சு போயிருக்கு, இப்படிலாம் கேட்பாங்க. இருள், சத்ருவானவன் இருளால் அவர்களை மூடிக்கொண்டிருப்பான். அவருடைய வாழ்க்கையில அடிமைத்தனத்திற்குள்ளாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அநேகர் கடந்து போய் கொண்டிருப்பாங்க. இவர்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இனி என்னுடைய வாழ்க்கை அவ்வளவுதான், ஆண்டவருக்காக ஊழியெல்லாம் செஞ்சு ஆனால் எனக்கு வெறுமையா இருக்குது, ஒழுங்கின்மையா இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் இருள் இருக்குது, இனி என்ன செஞ்சு என்ன செய்ய, இப்படியாக கடந்து போவார்கள். இல்லைங்க, வார்த்தை சொல்லுகிறது, இவற்றின் மத்தியில் தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார். இன்னைக்கு எல்லாமே இருக்கட்டும், என்னுடைய வாழ்க்கையில வெறுமை இருக்குதா இருக்கட்டும், ஒழுங்கின்மை இருக்குதா இருக்கட்டும், இருள் இருக்குதா இருக்கட்டும், ஆனால் என்னுடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நான் இன்றைக்கு பிடித்துக் கொள்ள போகிறேன். என் மேல அந்த ஆவியானவர் அசைவாட வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் என் மேல இருக்கணும். தேவ பிரசன்னத்தில் நான் எப்பொழுதும் இருக்கணும். அதுதான் முக்கியம், அதுதான் முக்கியம். தேவ பிரசன்னத்தில் நாம இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இருள் உங்களை மூழ்கடித்து விடாதுங்க.
வெறுமை உங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடாது. ஒழுங்கின்மை உங்களுடைய வாழ்க்கையை சீர்குலைத்து விடாது. நீங்க தேவ பிரசன்னத்தில் இருந்தால் மாத்திரமே, பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய வாழ்க்கையில அசைவாடி கொண்டிருந்தால் மாத்திரமே. Praise the Lord. இன்னைக்கு இந்த காலை வேளையில இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நீங்க கடந்து போகலாம். கலங்கவே வேண்டாம். தேவ பிரசன்னத்தில் இருங்க. ஆவியானவர் உங்க வாழ்க்கையில அசைவாடட்டும். அதன் பிறகு நீங்க ஜெபம் பண்ணுங்க. எப்படி ஜெபம் பண்ணணும்? வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு. அல்லேலூயா. வார்த்தை யாரு? இயேசு கிறிஸ்து. தேவன் எப்படி உலகத்தை படைத்தார்? வார்த்தை கொண்டு படைத்தார். இப்போ நீங்க என்ன செய்யணும்? தேவ பிரசன்னத்தில் நீங்க இருக்கீங்க, பரிசுத்த ஆவியானவர் உங்க மேல இருக்கிறார். இப்பொழுது நீங்க இயேசு என்கிற நாமத்தினால என் வாழ்க்கையில இருக்கிற இருள் விலகட்டும் ஜெபிங்க. அப்படியே அங்க வெளிச்சம் உண்டாகும். Praise the Lord. என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற வெறுமை நீங்கட்டும். அப்படியே நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு செழிப்பை கர்த்தர் கொண்டு வார். Praise the Lord. என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற இந்த அர்த்தமற்ற உறவுகள் விலகட்டும். என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற நல்ல உறவுகள் சீர்படட்டும். அப்படியே நீங்க ஜெபம் பண்ணுங்க. இயேசு என்கிற நாமத்தில் ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில உறவுகள், நல்ல நல்ல உறவுகள் சீர்பட கர்த்தர் கிருபை தருவார். God bless.